வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு சின்ன கதையை ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஒரு ஊர்ல ஒரு ஃபேமஸான லைப்ரரி இருந்துச்சு. அந்த லைப்ரரியில எப்பயுமே கூட்டம் அதிகமா இருக்கும். அந்த ஊர்ல இருக்க மக்கள்லாம் எப்பெல்லாம் நான் அவங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து அந்த லைப்ரரியில இருக்க புக்ஸை படிக்கிறத வழக்கமா வச்சிருந்தாங்க. அந்த லைப்ரரியில இருந்த லைப்ரரியனுக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, தன்னுடைய லைப்ரரியில இவ்வளவு பேரு கூட்டம் கூட்டமா வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அதே நேரத்துல ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த லைப்ரரியில இருந்த ஒரு ஷெல்ஃப்ல இருக்கிற புக்ஸை மட்டும் யாருமே எடுத்து படிக்கிறது இல்ல. இவருக்கு என்ன ஒரு எண்ணம் அப்படின்னா, இந்த ஷெல்ஃப்ல வாழ்க்கைக்கு தேவையான நிறைய நல்ல கருத்துக்கள் நிறைந்த புத்தகங்கள் இதுல இருக்கு, நீதி கதைகள் இருக்கு, ஆனா இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, யாருமே இந்த ஷெல்ஃப் பக்கமே வரதில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. எப்படியாவது இதுல உள்ள புக்ஸ் எல்லாம் அங்க வர்றவங்களை படிக்க வைக்கணும்ன்றக்காண்டி ஒரு யோசனை பண்ணாரு. ஒரு பேப்பர்ல ஒரு வாசகத்தை எழுதி அந்த ஷெல்ஃப் மேல ஒட்டி வச்சாரு. அடுத்த நாள் வந்து பார்த்தா அந்த ஷெல்ஃபுக்கு முன்னாடி நிறைய பேரு கூட்டமா கியூல நின்னுட்டு இருந்து அதுல இருந்த ஒவ்வொரு புத்தகங்களா எடுத்து வச்சுட்டு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அதை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அவர் என்ன விஷயம் செஞ்சார் தெரியுமா? அந்த பேப்பர்ல இந்த ஷெல்ஃப்ல உள்ள புத்தகங்களை படிப்பதற்கு சிறந்த அறிவும் தெளிவான அறிந்து கொள்ளக்கூடிய திறனும் உள்ளவர்களால் மட்டுமே தான் இந்த புத்தகங்களை படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை அவர் எழுதி வச்சிருந்தாரு. இந்த வாசகம் தான் அங்க வந்த மக்களை சிந்திக்க வச்சுச்சு. அதனாலதான் எல்லாரும் போய் அந்த ஷெல்ஃப்ல இருக்க புக்கை படிக்க ஆரம்பிச்சாங்க. போறப்ப அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லிட்டு போனாங்க. இப்படித்தான் நம் கூட நம்முடைய வாழ்க்கையில நம்ம கண்ணுக்கு முன்பாக இருக்கிற நல்ல பல காரியங்கள், நல்ல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தென்படுறதே இல்லை. கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற எங்கேயோ இருக்கிற காரியங்களை பத்தி தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். எப்படி இந்த லைப்ரரியில அந்த ஷெல்ஃப்ல இருந்த நல்ல பல புத்தகங்கள் பல பேருக்கு கண்ணுல படாம கடைசியில தென்பட்டதோ, அது போல நம்முடைய வாழ்க்கையில கூட நிறைய காரியங்கள் தென்படாம இருக்குது. ஆக நம் கண்களுக்கு முன்னாக இருக்கும் நல்ல பல காரியங்களை தேடி பார்த்து சிந்தித்து செயல்பட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமாயிருக்கும். Thank you.